இந்த கழிவறையில் உட்கார்ந்த போது கணப்பொழுது வந்து யோசனை வரல வடிவேலு, அது மாதிரி கழிவறையில் எப்படி ஸ்கேம் பண்ணலாம்னு களப்பொருள் யோசிச்சிருக்காங்க. யோசிச்சு மூணு ரூபா பதினெட்டு காசுக்கு கிளீன் பண்ணிக்கிட்டு இருந்த அந்த தூய்மை பணியாளர்களை தூக்கிட்டு தனியாருக்கு கொடுக்கறான். கொடுத்து எவ்வளவு தெரியுமில? முன்னூத்தி எண்பது ரூபாங்க ஒரு சீட்டுக்கு. சென்னை லீ மெரிடியன்ல கூட அவ்வளவு முன்னூத்தி எண்பது ரூபாய்க்கு சுத்தப்படுத்துறது கிடையாது. லீலா பேலஸ்ல கூட பண்றது கிடையாதுங்க. கிரீன் பார்க்ல கூட பண்றது இல்ல. முன்னூத்தி எண்பது ரூபாய்க்கு என்னப்பா ஊத்து? அப்படி நான் தெரியாம இருக்கிறேன். முன்னூத்தி எண்பது ரூபாய்க்கு ஒரு ஒரு டாய்லெட் ஒரு தடவை கழுவுங்க. ஒரு தடவை ஒரு டாய்லெட்டை கழுவ முன்னூத்தி எண்பது ரூபாய் என்ன ஊத்துவ? தங்கத்தை எதுவும் ஊத்துவியா கரைச்சி? இல்ல மணமணன்னு சந்தன கட்டை எதுவும் கரைச்சி ஊத்துவியா? இல்ல ஜ- ஜவ்வாதுகள் எதுவும் போடுவியா? ஆனா நாரி தொலைது அந்த டாய்லெட் போக முடியாது, எந்த அஹ், பயன் எந்த கழிவறையும் பயன்பாட்டுல பயன்படுத்த முடியாது. ஆனா முன்னூத்தி ஐம்பது ரூபா போட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி மூணு வரைக்கும் ஓர் ஆண்டுல டாய்லெட் கழுவி இவன் கொள்ளையடிச்சது மட்டும் ஆயிரம் கோடி என்றால் நாசமா போவீங்கடா, நாசமா போவீங்க. நாங்கள் கேட்பது ஆயிரம் கோடி அல்ல, மாதம் வெறும் ஐம்பத்தோரு கோடி மட்டும்தான் கொடுத்து இருந்தா பதினேழாயிரம் பேருக்கு முப்பதாயிரம் ரூபாய் சம்பளத்துல வேலை கொடுக்க முடியும். அத்தனை பேரும் முப்பது வருஷமா உழைச்சவன், பதினஞ்சு வருஷம் உழைச்சவன், எக்ஸ்பீரியன்ஸ். ஒரு இடத்துல எந்த இடத்துல சாக்கடை அடைச்சிருக்கும், எந்த இடத்துல பாதாள சாக்கடை பிரச்சனை இருக்கும், இது எந்த வழியா வருது, பைப் எந்த வழியா வருது, எல்லாத்தையும் தெரிஞ்சவன் என்னுடைய தூய்மை பணியாளர்கள். நீ வடநாட்டுக்காரன் இருக்கனா அவனுக்கு கிழக்கும் தெரியாது, மேற்கும் தெரியாது, தெற்கும் தெரியாது, வடக்கும் தெரியாது. அவன் இங்கிட்டு குத்துனா அங்கிட்டு தண்ணி பொத்துக்கிட்டு வந்துரும், மொத்தமா சாக வேண்டிதான். நான் வந்து பை இது அடைச்சிருக்குப்பா பையா வான்னா அவன் வந்து அவன் பையன் வருவான், பையன் வருவான். அதுக்குள்ள நான் மூழ்கி இங்கிட்டு கிடப்பேன், ஐயோ, அப்பா அப்படின்னு செத்துக்க ஆட வேண்டியதான். அப்புறம் அல்றதுக்கு தான் வருவாங்க. இன்னைக்கு அரசு, நம்ம எல்லாரும் தூய்மை பணியாளர் சுத்தப்படுத்துற பேசுறோம். அரசு மருத்துவமனையை தனியார் கொடுத்துட்டாங்க. அரசு மருத்துவமனையில் இருந்தக்கூடிய தூய்மை பணியாளர்களுடைய ஒப்பந்தம் ரத்து செய்யப்பட்டு தனியார் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த யூபிஏ ஏதோ ஜிபிஎஸ்ஓ யூபிஎஸ்ஓ ஒரு நிறுவனம். அந்த நிறுவனத்துல அங்க என்ன வேலை அவங்க செய்வாங்கன்னு அந்த அந்த பெண்கள்கிட்ட கேட்கும்போது சொல்றாங்க, சில அனாதை பிணங்கள் வரும், அழுகி போன நிலையில வரும், இதை மருத்துவர்கள் தொடமாட்டாங்க, செவிலியர்கள் தொடமாட்டாங்க, அது மண்ணு கிண்ணு எல்லாம் கஞ்சி சலம் புழு கிழுலாம் வச்சுக்கோ, அதை சுத்தப்படுத்தி பதப்படுத்தி அவன் சொந்தக்காரன் வர்ற வரைக்கும் அதை பாதுகாப்பது என்னுடைய தூய்மை பணியாளர்கள். நீ அவனை தூக்கி தூர போட்டிருக்கிற. இந்த மண்ணுக்கு பொழைக்க வந்தவன், இந்த மண்ணுக்கு பொழைக்க வந்தவன் பூர்வகுடி மக்களை. ம- மரியா சொன்னாங்கல்ல, எல்லோரும் நான் நினைக்கிறோம் ஒரு குறிப்பிட்ட சமூகம் மட்டும் தான் பணி செய்யணும். இல்லை, இந்த மண்ணினுடைய பூர்வகுடி மக்கள், இஸ்லாமியர்கள் எல்லோரும் சேர்ந்துதான் தூய்மை பணியாளர்களாக இந்த நிலத்தில் இருக்காங்க. இது எல்லாருக்குமான பிரச்சனை, இது ஒரு சாதிக்கான பிரச்சனை அல்ல, இது தமிழ் குடிகளுக்கான பிரச்சனை, மனிதர்களுக்கான பிரச்சனை முதல்ல. அதனால தான் நாம் தமிழர் கட்சி களத்துல நிக்குது. நீ இன்னைக்கு ரத்து பண்ணுவ, அதிகபட்சம் ஓராண்டு ஆடுவியாடா, ஓராண்டு. நீ மொத்தமா அண்ணன் கலைஞர் மொத்தமா சேர்த்து வைக்க எல்லாத்தையும் எடுத்துட்டான்னா உங்களை மொத்தமா விடுவோம் நாங்க. அதிகாரம் நிலையானது கிடையாது, தலைகீழ் மாறும். இந்தியாவினுடைய இந்த குப்பை கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுக்கு அதை மறு சுழற்சி செய்தால் ஒரு லட்சம் கோடி.
ஆனா நம்ம எவனும் பண்றது இல்ல. அந்த ஒரு லட்சம் கோடியில பதிமூணு விழுக்காடு பங்கு தமிழ்நாடு, இந்தியாவினுடைய மொத்த குப்பையில பதிமூணு விழுக்காடு தமிழ் இந்தி தமிழ்நாடு கொடுக்க கான்ட்ரிபியூட் பண்ணுது. இதை மறுசுழற்சி பண்ணினால் கூட வருகிற ஒரு லட்சம் கோடியில குறைந்தபட்சம் பதிமூணாயிரம் கோடி தமிழ்நாடு கிடைக்கும். அதை வைத்துக் கொண்டால் நீ வந்து செய்யலாம். அது அதை பத்தி நாங்க கவலைப்பட மாட்டோம். நோ, எங்களுக்கு தேவை கமிஷன். கல்லா அள்ளிக்க கமிஷனை கொடு, மண்ணா அள்ளிக்க கமிஷனை கொடு, கிராவலா அள்ளிக்க கமிஷனை கொடு, மண்டலா அள்ளிக்க கமிஷனை கொடு. நீங்க எங்களை திட்டுறீங்களா? நல்லா திட்டுங்க, கொஞ்சம் கமிஷன் மட்டும் கொடுங்க சீமான். அவன் அன்னை சீம அவன் நினைக்கிறான் ஸ்டாலின் சீமானுக்கு பணம் கொடு. டேய், நாங்க ஒரு ஒரு ஐநூறு கோடி கொடுத்தா அவங்கள அப்படி கூட திட்டலாம்டா, அவங்கள அப்படி கூட திட்டலாம், அப்படி கூட திட்டலாம். போடா திராவிடமே, போயா கருணாநிதி, போயா சோனியா காந்தி, ராஜபக்சே அப்படி கூட திட்டலாம். என்ன வேணாலும் திட்டிக்கலாம். அவங்க காசு கொடுத்தா என்ன வேணாலும் செய்யக்கூடிய இழி கூட்டம், அதனால் திராவிட கூட்டம். ஆனா அன்பு தினசன் இங்க வந்து குப்பையை பத்தி பேசணும், இல்ல தூய்மை பணியாளர் பத்தி பேசணும். குப்பையை பத்தி பேசாம சுபையை பத்தி பேசினாரு. அப்பதான் எங்க அண்ணன் சொன்னாரு, டேய் குப்பையை பத்தி பேசாம என்ன சுபையை பத்தி பேசுறாரு, அதுவே ஒரு குப்பை தானடா, அதனாலதான் அவன் பேசுறான்னாரு. அதனால அண்ணன் அண்ணன் தினசன் பேசுனது சரிதான். தூய்மை பணியாளர்கள் இந்த போராட்டம் வெல்லும். ஒரு நாள் இந்த ஆட்சி மாறும் பொழுது தூய்மை பணியாளர்கள் தூய்மை பொறியாளர்களாக செந்தமிழன் சீமான் ஆட்சியிலே அங்கீகரிக்கப்பட்டு அலங்கரிக்கப்படுவார்கள். நன்றி, வணக்கம்.